அன்பர்களே, நண்பர்களே, நான் உங்கள் பாலு. போன எபிசோடில் வந்து நான் வந்து ஜாதகத்தில் மூன்றாம் வீட்டை பற்றி சொல்லியிருந்தேன். சில நண்பர்கள் என்னிடம் சின்ன அதாவது வந்து மூணாம் இடத்தை பற்றி யாருமே பெரிய அளவில் சொல்லவில்லை, அதை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கம் கொடுங்கள் என்று விரும்பியிருந்தார்கள். ஒரு கோரிக்கையும் வைத்தார்கள். ஸோ அதன் காரணமாக மூணாம் வீடை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அன்பர்கள் வழக்கம் போல் ஆதரவு தரவும் வேண்டுகிறேன். மூணாம் வீடுங்கிறது வந்து ஃபஸ்ட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா இளைய சகோதரம்னு சொல்லுவாங்க. மூணாம் வீடு தான் வெற்றிக்கு காரணம். அதே சமயம் இளைய சகோதரத்துக்கு உண்டான கிரகமாக மூணாம் வீடு. அப்போது அந்த காலத்தில் வந்து தம்பியுடையான் படைக்கஞ்சான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. உண்மையாக அதுதான். இளைய சகோதரன் நல்லா இருந்தனா அவன் எதுக்குமே கவலைப்பட வேண்டியது இல்லை. அதே மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு தைரியம், இன்ப வாழ்க்கை, காது, காதில் அணியக்கூடிய காதணி, பெண்களாக இருந்தால் கம்பல் ஜிமிக்கி போட்டது, ஆண்களாக இருந்தால் வைரத்தில் அந்த ஸ்டஃப்பு செஞ்சு போட்டது, இதுக்கெல்லாம் உண்டானது மூணாம் வீட்டை பார்த்தா சொல்லலாம். வீரம், வெற்றி, வேலையாட்கள், வேலையாட்கள் அமைவதெல்லாம் மூணாம் வீட்டை பொறுத்து தான் நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். ஆண்மை, உறுதிப்பாடு, உணவு பாத்திரங்கள். சிலர் வந்து பெண்ட டென்ட் ஹவுஸ் மாதிரி வச்சுட்டு உணவு பாத்திரங்கள்லாம் விடுவாங்க இல்லையா, வாடகைக்கு விட்டு சம்பாதிப்பாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் காரணம் அதை மூணாம் வீட்டை பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். உணவு பாத்திரங்கள், சாகச செயல், லிம்கா ரெக்கார்டு, அதே மாதிரி வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணணும் அப்படின்னு சாகச செயல்லாம் பண்ணுறாங்க இல்லையா. அதே மாதிரி வந்து சர்க்கஸில் வந்து மரண கிணறு வண்டி ஓட்டுறது, அந்த மாதிரி சாகச செயல் செய்வதற்கு மூணாம் வீடு அனுகூலமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி வந்து சங்கீதம், அடுத்தாலே மாதிரி கழுத்து, சாமர்த்தியம், குறுகிய ஷார்ட் ஜேர்னி, குறுகிய பிரயாணம், பர்டிகுலராக வந்து குரல் வளம். அந்த குரல் வளத்துக்கு காரணம் வந்து அந்த மூணாம் வீடு தான். அண்டை அயலார்களின் நிலை, யோக சக்தி, இதையெல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடியது வந்து இந்த மூணாம் வீடுன்னு சொல்லுவோம். சரி, நம்ம இப்போ நம்ம விஷயத்துக்கு வருமா. இப்போது பிரான்ஸ் நாட்டு தளபதியாகிய நெப்போலியனை பற்றி தெரியாதவர்கள் இருக்க முடியாது, புரியுதுங்களா? அவர் எப்போவுமே வந்து மூணாம் வீட்டில் வந்து சூரியன் ஆதிக்கச்சது எப்போ வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப இஷ்டம். அவருக்கு வந்து ஒரு தடவை வந்து ஏதோ அலுவல் விஷயமாக போயிருப்பார். அதனால் வந்து அவர் சமையல்காரர் வந்து கோழி அடித்து குழம்பு பண்ணார். அவர் வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. பழையடி மைக்ரோவன்லாம் அந்த காலத்தில் கிடையாது இல்லையா. அப்படி பதினோராவது தடவை கோழி அடித்து சமையல் பண்ணும்போது, அதாவது வந்து அதிகாலையில் வந்து சாப்பிட்டாருன்னு சொல்லுவாங்க.
அவரை பற்றி கிட்டத்தட்ட தெரியாதவங்களே இருக்காது. அதே சமயத்தில் வந்து அவர் வந்து வெற்றியைத்தான் ருசித்து வந்தார். அந்த மாதிரிப்பட்ட வீரன், முயற்சி உடையான். அவர் வந்து என்னென்னா வாட்டர்லூங்கிற யுத்தத்தில் வந்து யுத்தத்தில் வந்து தோல்வி அடைந்து விடுவார். அந்த இங்கிலாந்து தளபதிகள்லாம் அவர் வந்து ஜெயிலில் தனிமை சிறையில் வச்சிருப்பாங்க. அதில் உள்ள தளபதிகளில் ஒரு மூணு பேருக்கு வந்து இவனோட வீர சாகச செயல்கள் நெஞ்சு உரம் பற்றி கேட்க கேட்க அவங்களுக்கு வந்து இப்பேற்பட்ட நெஞ்சுரம் ஒருத்தனுக்கு இருக்குமா, அதை நம்ம சோதித்து பார்க்கணும்னு எண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணலாம்னா ஒரு பிளான் பண்ணுவாங்க. இந்த மூணு உபதிகளும் சேர்ந்து ஒரு சாயங்கால நேரத்தில் அவனை வந்து ஒரு பார்ட்டி, சும்மா தண்ணி அடி, அதாவது வந்து லிக்கர் எடுக்கிறது கன்சப்ஷன், அது வந்து ஒரு பெரிய கெட்ட பழக்கம் மாதிரி அவங்க நினைக்கல இல்லையா அப்படின்னு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இவரும் வந்தார். அதாவது என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு டேபிள், அதை சுற்றி நாலு சேர் போட்டுருக்குறாங்க. அதுக்கு மேலே வந்து அந்த ட்ரிங்க்ஸு, கிளாஸு, அதுக்கு உண்டான தண்ணி, அந்த திங்கிற பண்டங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்து அவரை கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு சேரில் வந்து நெப்போலியன் இருந்திருக்கிறாரு. மூணு சேர்லேயும் வந்து மூணு தளபதிகளும் இருந்திருக்கிறாங்க. அப்போ கிளாஸில் அந்த லிக்கரை ஊற்றிட்டு எல்லோரும் சொல்லுவாங்க இல்லையா சியர்ஸ்ன்னு சொல்லிட்டு அதை ஒன்றுக்கு ஒன்று உரசிக்கிட்டு குடிக்க ஆரம்பிக்கும் போது அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா முன்னாலே ஒரு பிளான் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க பக்கத்தில் ஒரு பாம்பு வெடிக்கிற மாதிரி செட் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. வாய்க்கிட்ட கொண்டு போகவும் அந்த பாம்பு வெடிச்சிடுச்சு. வெடித்த உடனே இவங்க முன்னாலே பிளான் பண்ணியிருந்தாலும் இந்த மூணு பேருக்கு உள்ள கையை நடுங்கி அந்த மது கொஞ்சம் கீழே சிந்திருது. நெப்போலியன் மாத்திரம் வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் கண்டுக்காமல் அவன் பாட்டு சிப் சிப்பாக ருசிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனோட என்னப்பா நீ வந்து நாங்கள்லாம் பயந்துட்டோம், நீ கண்டுக்காமல் அப்படி இருக்கிறேன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, நமது எண்ணம், சிந்தனை, பார்வை எல்லாமே நம்ம செய்யும் பணியில் தான் முழுமையாக இருக்கணும். அது தண்ணி அடிக்கிறதா இருந்தாலும் சரி தான், யுத்தம் பண்ணுறதா இருந்தாலும் சரின்னு சிம்பிளாக சொன்னானான். அந்த மாதிரி அவனோட மன தைரியம், மன ஒருமைப்பாடு, அந்த மனத்தை வந்து அந்த ஒருமைப்படுத்தி எந்த இடத்துக்கு வேணுமோ, யுத்தம் பண்ணுறதா இருந்தாலும் எதாக இருந்தாலும் அந்த மனதை ஒருமைப்படுத்தும் பாங்கு, இதுக்கெல்லாம் காரணம் அந்த மூணாம் வீட்டுக்குடையவன் சுப சாரம் பெற்று பலமாக இருப்பதுதான் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி வந்து இப்போ உலக நாயகன் கமல்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர்கிட்ட எனக்கு மிகவும் பிடித்த விஷயம் என்னென்னா, அவர் வந்து எல்லா பாஷையும் பேசுவார். எல்லா பாஷை மட்டும் இல்லை, அந்தந்த ஊர்க்காரங்க மாதிரி பேசுவாங்க. இப்போ Telugu பேசினார்னா Telugu படங்கள் நடிக்கும்போது டப்பிங்கெல்லாம் கிடையாது அவருக்கு. தெலுங்கையே வந்து ஹைதராபாத் தமிழ் Telugu, குண்டூர் Telugu, ராஜமுந்திரி Telugu, வைசாக் தெலுங்குன்னு அந்தந்த லாங்குவேஜ் Telugu பேசுவார். Tamil படங்களுக்குள்ள சென்னை பாஷையை பேசுகிறது அவரை விட விட்ட ஆளே கிடையாது. சென்னை பாஷை, திருநெல்வேலி பாஷை, எந்த ஸ்லாங்காக இருந்தாலும் அழகாக பேசுவார். என்ன காரணம்? அவருக்கு வந்து மூணாம் வீட்டுக்கு உண்டான கிரகமும் ஏழாம் வீட்டுக்கு உண்டான கிரகமும் பரிவர்த்தனை பெற்று ரெண்டுமே பலமாக இருந்து ரெண்டும் சுபகிரகம் இருக்கிறனால அந்த மூணாம் இடத்து அதிபதியின் சு சுபர் அம்சத்தினால தான் அந்த மாதிரி ஒரு பேச்சு சாமர்த்தியம் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அரசியலுக்கு வந்த பிறகு பேசுறது புரியாமல் பேசுகிறாரு, அது வேற. நான் சொல்கிறது அந்த உச்சரிப்பை பற்றி சொல்கின்றேன். அதே போல் முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள கூட வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவில் தைரியமான முடிவுகளை பயப்படாமல் எடுப்பார். முதல்ல அவரெல்லாம் அந்த மாதிரி யாரும் நினைக்கல. அதுக்கு காரணம் வந்து என்னென்னா, அந்த மூணாம் வீட்டு கூடயுமே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான். அதனால தான் நம்ம திரு ஹெச் ராஜா அவர்கள் கூட சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஸ்டாலின் வந்து கலைஞரை விட ரொம்ப டேஞ்சரான ஆள், இவற்றை நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லுவார். காரணம் வந்து அந்த பயத்துக்கு காரணம் அந்த மூணாம் வீட்டு அதிபதியின் பலம். அதுதான் அந்த ஸ்டாலினோட அந்த தைரியத்திற்கு காரணம். அதே மாதிரி சினிமாவில் வந்து சில கேரக்டர்கள் இருப்பாங்க இல்லையா, வீட்டில் வந்து எது நடந்தாலும் கண்டுக்காமல் இந்த மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க, மிச்சர் சாப்பிட்றதுன்னா அவன் ஒரு கோழை, அங்கே பொண்டாட்டி சாம்ராஜ்யங்கிறது மாதிரி அந்த சினிமாவில் வந்து காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து ஒருத்தர் ஜாதகத்தில் மூணாம் வீட்டுக்குடையவன் பன்னெண்டாம் இடத்துல பலகீனமாக இருந்து பாவகரங்கள் பார்த்தால் அவர் ரொம்ப கோழை, மகா கோழை, மனைவிக்கு அடங்கியே நடப்பான். அப்போ இந்த மூணாம் வீட்டில் இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த விடாமுயற்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு காரணம் மூணாம் வீடு தான். கஜினி முகமது வந்து அத்தனை முறை தோற்றாலும் பதினேழாவது முறையாக போரில் ஜெயிப்பார். அதற்கு அவரோட விடாமுயற்சிக்கு காரணம் அந்த மூணாம் வீட்டுக்குடையவன் தான். அதே மாதிரி வந்து அன்பர்களே, அதை உணர்ந்து தான் வள்ளுவ பெருமானார் கூட என்ன சொல்லியிருக்கிறாரு, தெய்வத்தாகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். கடவுளே எந்த கிரகம் இந்த இந்த தசை புத்தி நடக்கு, கேது தசை நடக்கு, அந்த புத்தி நடக்கு, இந்த புத்தி நடக்கு, உனக்கு அது வந்து சேராதுங்கிறத மாதிரி யார் எந்த ஜோசியர்கள் சொன்னால் கூட நீ முயற்சி பண்ணனா கஷ்டப்படுத்தனா அதுக்கு தகுந்த மாதிரி பலன் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதனால் அன்பர்களே, முயற்சிகளை கைவிடாதீர்கள். கடவுள் அருளால் கிரகங்களின் அளவால் நல்ல பலன் நடந்தே தீரும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.